வணக்கம், நான் டாக்டர் நித்யா மனோஜ். இடுப்பு வலி நிறைய இருக்கு, சர்ஜரி பண்ணணும்னு சொல்றாங்க, ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ அட்வான்ஸ்ட் டெக்னாலஜிஸ் நிறைய கை கொடுக்கக்கூடும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்குகள் இருக்கு இல்லையா, எலும்புகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய டிஸ்க், அந்த டிஸ்கெல்லாம் நகர்ந்திருக்கு, நரம்புகளை அழுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ஆரம்ப கட்ட நிலையில இருந்ததுன்னா செக்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி இருக்கு. செக்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா எந்த பகுதி முதுகெலும்பு அழுத்தம் இருக்கோ அதை டார்கெட் பண்ணி நம்மளால ட்ராக்ஷன் கொடுக்க முடியும். இந்த இழுக்கும் பொழுது என்னாகும், முத்துகள் மாதிரி இருக்கிற இந்த முதுகெலும்புகள் ஒண்ணு மேல ஒண்ணு நகர்ந்து இருந்ததுன்னா இழுக்கும் போது ஸ்ட்ரெயிட் ஆயிடும் இல்லையா? ஸ்ட்ரெயிட் ஆகும் போது நரம்புகள் மேல இருக்கிற அழுத்தங்கள் குறைய ஆரம்பிச்சிடும்.